அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Tamil farm YouTube சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மக்காச்சோள சாகுபடி A to Z full details முழு விளக்கத்தை தாங்க பார்க்க போகிறோம். முதலாவதாக வந்து நிலத்தை எப்படி தயார் செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து முதலாவதாக சட்டி கலப்பையிலையோ அல்லது ரொட்டேட்டர்லேயோ நிலத்தை வந்து நல்லா உழுதுக்கணுங்க. அதற்கு அடுத்தபடியாக 5 கலப்பையில் 2 முறை வந்து நிலத்தை நல்லா உழுதுக்கணுங்க. அதற்கு அடுத்து தொழு உரம், அதாவது இயற்கை உரம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடி உரமாக தொழு உரத்தை வந்து கொடுக்கலாங்க. ஒரு ஏக்கருக்கு 10 டன் தொழு உரத்தை வந்து நம்ம இறைச்சி விட்டு ஏற்பார் ஓட்டிக்கலாம். அல்லது செயற்கை உரமாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ் வந்து 100 கிலோ அளவில் ஒரு ஏக்கருக்கு இறைச்சி விட்டு ஏற்பார் ஓட்டிக்கலாங்க. நம்ம வந்து மானாவாரி நிலமாக இருந்தால் டிராக்டரில் ஏற்பார் ஓட்டிக்கிட்டால் போதுமானது. நீர்ப்பாசன பகுதி, நீர் பாய்ச்சி நம்ம விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா ஏற்பார் டிராக்டரில் ஓட்டினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரியான வாய்க்கால்களை வந்து ஏற்படுத்திக்கணுங்க. இது மாதிரி ஏற்படுத்திட்டோம்னா நம்ம நீர் பாய்ச்சுவதற்கு வந்து அது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அடுத்து வந்து இப்போ நம்ம நிலத்தை தயார் செஞ்சுட்டோம். எப்படி வந்து விதைகளை நடவு செய்யறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரு விதைகள் வந்து நடுறது பார்த்திங்கன்னா ஒரு கரைக்கும் இன்னொரு கரைக்குமான இடைவெளி எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1.5 அடி இடைவெளி வந்து இருக்கணுங்க. அது மாதிரி விதைகள் பார்த்திங்கன்னா எவ்வளோ இடைவெளியில் நடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3/4 அடிக்கு ஒரு விதை வந்து நடவு செய்யணுங்க. இந்த இடைவெளி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப நெருக்கமாகவோ அல்லது ரொம்ப இடைவெளி விட்டோ நட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு விளைச்சல் வந்து சரியான அளவில் கிடைக்காதுங்க. ரொம்ப நெருக்கமாக இருந்ததுன்னா கருது பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் வைக்கும். அதனால் நமக்கு விளைச்சல் வந்து சரியாக இருக்காது. அதே மாதிரி ரொம்ப கேப் விட்டு நட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அப்போ வந்து நமக்கு விளைச்சல் வந்து குறைஞ்சு போயிருங்க. ஸோ வந்து 3/4 அடிக்கு ஒரு விதைகளை வந்து நடவு செய்யுங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து விதைகளை வந்து நடவு செஞ்சுருவோம். நட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட விதைகள் வந்து முளைக்க ஆரம்பிச்சிருங்க. அதாவது ஒரு 5 to 7 நாட்களுக்குள்ளே நம்ம நட்ட விதைகள்லாம் வந்து முளைச்சி வந்துருங்க. ஸோ இந்த படத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இது மாதிரி வந்து முளைச்சி வந்துடும். இப்போ நம்ம வந்து அடுத்து என்ன பண்ணணும், செகண்ட் ஸ்டெப்பாக என்ன பண்ணணும், இரண்டாவது ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பயிர்கள் வந்து முளைச்சி ஒரு 15 நாள் கழித்து 15 நாளுக்கு அப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணணும்னா களைக்கொல்லி அடிக்கணுங்க. உங்களுக்கு ஆள் கிடைச்சிச்சுன்னா களை எடுத்துக்கோங்க. இல்லை ஆள் கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் களைக்கொல்லி அடிச்சுக்கலாங்க. இந்த களைக்கொல்லி பார்த்தீங்கன்னா 15லேருந்து 25 நாட்களுக்குள்ளே அடிச்சிடணுங்க. ஏன்னா அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா பயிர் மீறிக்கிறோம். நீங்கள் அதில் இருக்க களைகளும் வந்து மீறிக்கிறோங்க. அப்போ நீங்கள் களைக்கொல்லி அடிச்சிங்கனாலும் வேஸ்ட்டு தான், கேட்காதுங்க. ஸோ அந்த 15 to 25 நாட்களில் நீங்கள் கண்டிப்பாக களைக்கொல்லி அடிச்சிருங்க. என்ன களைக்கொல்லி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சிஞ்சண்டா கம்பெனிலேருந்து வரக்கூடிய கலாரிஸ் எக்ஸ்ட்ரா அப்படிங்கிற களைக்கொல்லி அடிக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பயோஸ்டாட் கம்பெனிலேருந்து வரக்கூடிய டெஸ்டல் எக்ஸ்ட்ரா அப்படிங்கிற களைக்கொல்லி அடிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கோத்ரேஜ் கம்பெனிலேருந்து வரக்கூடிய ஜிகர்தா அப்படிங்கிற களைக்கொல்லி அடிக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பேயர்லேருந்து வரக்கூடிய லாடிஸ் அப்படிங்கிற களைக்கொல்லி அடிக்கலாங்க. இது நாலுமே வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு களைக்கொல்லிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து களைக்கொல்லி அடிச்சிட்டோம், களைகள் எல்லாமே செத்துருங்க. அதற்கு அடுத்து முதலாவது உரம் எப்போ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 25 நாள்லேருந்து நம்ம முதலாவது உரம் கொடுக்க ஆரம்பிச்சிடணுங்க. ஒரு 25 to 30 நாளுக்குள்ளே முதலாவது உரம் கொடுத்துர்லாங்க. அது என்னென்ன உரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 3 உரங்களை வந்து நம்ம கலந்து வைக்கணுங்க. என்ன என்ன உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ், யூரியா, பொட்டாஸ் இது மூணையுமே வந்து நம்ம கலந்து கொடுக்கணுங்க. ஃபேக்டம்பாஸ் பார்த்தீங்கன்னா 100 கிலோ எடுத்துக்கோங்க. ஒரு ஏக்கருக்கு நான் அளவு சொல்கிறேன். ஃபேக்டம்பாஸ் 100 கிலோ, யூரியா வந்து 45 கிலோ, பொட்டாஸ் வந்து 50 கிலோங்க. இது மூணையும் நல்லா கலந்து பெட்டு போட்டு நல்லா கலந்துக்கோங்க. கலந்ததுக்கு அப்புறமா வந்து பயிர்களுக்கு வந்து கொஞ்சம் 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 நீங்கள் வச்சுக்கலாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது உரம் வைக்கணும். எப்போ வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 45 நாள்லேருந்து 50 நாளுக்குள்ளே, அதாவது பூ பூக்கும் தருவாய் இருக்கு இல்லையா, அந்த டைமில் பூ வெளியே தள்ளும் இல்லையா, அந்த டைமில் நம்ம அந்த உரத்தை கொடுக்கணுங்க. என்னென்ன உரம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யூரியா 45 கிலோவும் பொட்டாஸ் 50 கிலோவும் கலந்து இந்த பயிருக்கு, மக்காச்சோள பயிருக்கு வந்து கொடுக்கலாங்க. பொட்டாஸ் வந்து ஏன் நம்ம கலக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் வந்து அதிக அளவு, அதாவது மணி சோளம் வந்து நல்லா மணி பிடிக்க உதவுங்க. மணி நல்லா கலராக வரும், மணி வந்து வெயிட்டு வருங்க. அதனால தான் பொட்டாஸ் வந்து நம்ம கலந்துக்கிறோம். நிறைய விவசாயிகள் பொட்டாஸ் விலை அதிகமாக இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால அதை பயன்படுத்த மாட்டாங்க. ஆனால் வந்து பயன்படுத்தாமல் விட்டிங்கன்னா சோளம் வந்து வெயிட் வராதுங்க. ஸோ உங்களால் வந்து ஒரு மூடை 50 கிலோ பயன்படுத்த வாங்கி உபயோகப்படுத்த முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு 20 கிலோ கூட வாங்கி பயிருக்கு கண்டிப்பாக கொடுங்க. இதுதான் வந்து பயிருக்கு வெயிட்டையும் மணிச்சத்து, அது வெயிட்டையும் கலரும் கொடுக்கக்கூடியதுங்க. இப்போ நம்ம வந்து மக்காச்சோளத்துக்கு உரமும் கொடுத்தாச்சு, களையும் நம்ம எடுத்துட்டோங்க. அடுத்து வந்து நம்ம பூச்சி மருந்து எப்போ அடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பயிர்களை வந்து தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பூச்சி வந்து கடிச்சு கடிச்சு அந்த இலைகளெல்லாம் கடிச்சு வச்சுருக்குங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது வந்து எங்கனையோ ஒரு இடத்துல இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம விட்டுறலாங்க. ஆனால் நிறைய இடத்துல இருக்குது, பெரும்பாலான இடங்கள்ல வந்து இந்த பூச்சி தாக்குதல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கண்டிப்பாக வந்து பூச்சி மருந்து அடிச்சாகணுங்க. இதற்கு பெஸ்ட்டு மருந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீமான் பயோக்ளைம் அப்படிங்கிற மருந்து வந்து நல்லாவே கேட்குதுங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹெரிகான் ப்ளஸ் அப்படிங்கிற மருந்து. இந்த இரண்டு மருந்துகளுமே வந்து நல்லா கேட்குதுங்க. ஸோ இதை வந்து உபயோகப்படுத்துங்க. இப்போ நம்ம வந்து மருந்தும் வந்து அடிச்சிட்டோங்க. முதலாவது மருந்து வந்து நம்ம அடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லினீங்க அதோட விட்டுறக்கூடாது. நம்ம தொடர்ந்து பயிர்களை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து மழை வந்து தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா பூச்சி தாக்குதல் வந்து குறைவாக இருக்குங்க. இதே இது மழை பெய்யலை, வெயில் அதிகமாக அடிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பூச்சி தாக்குதல் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. ஒரு சில நேரங்களில் 3 மருந்துகள் வரையும் அடிக்கிற மாதிரி இருக்குதுங்க. அது நம்ம பூச்சி தாக்குறத பொறுத்து நம்ம அடிச்சுக்கலாங்க. ஒரு மருந்துலேயே கண்ட்ரோல் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நம்ம விட்டுறலாம். இல்லை கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னு சொல்லி ஒரு 15 நாள் 20 நாள் தான் கண்ட்ரோல் ஆகுது, திரும்பி வந்து பூச்சி வந்து வருது, புழு வந்து வந்துடுது, அந்த பயிர்களை வந்து தின்றுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இரண்டாவது மருந்து வந்து அடிக்கலாங்க. இரண்டாவது மருந்து அடிக்கும்போது பயிர்கள் வந்து ரொம்ப வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வந்து ட்ரோன்கள் வந்து அதிக அளவில் பயன்படுத்துகிறாங்க. ஸோ நம்ம வந்து ட்ரோன்களை பயன்படுத்தி வந்து மருந்து அடிச்சுக்கலாம். ட்ரோனில் வந்து நமக்கு வந்து தண்ணியும் ரொம்ப குறைவாக தாங்க செலவாகும். அதனால் ட்ரோன்களை பயன்படுத்தி நம்ம மருந்து அடிச்சுக்கலாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிச்சிட்டோம். புழு மருந்து அடித்தாச்சு, உரம் வச்சாச்சு, களைக்கொல்லி எல்லாமே முடிச்சாச்சுங்க. நம்ம எப்போ அறுவடை செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 120 நாளுக்கு அப்புறமா வந்து நம்ம அறுவடை செஞ்சிடலாங்க. இந்த 120 நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சோளம் வந்து நல்லா காஞ்சிருச்சா அப்படின்னு ஒரு தடவை பார்த்துட்டு நீங்கள் வந்து அறுவடையே செய்யுங்க. இல்லை அப்படின்னா கொஞ்ச நாள் நல்லா காயட்டுங்க. காஞ்சதுக்கப்புறம் அறுவடை செய்யுங்க. நம்ம அறுவடை செய்வதற்கான சரியான பதம், அதாவது அந்த சோளத்தோட சரியான ஈரப்பதம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 14 to 15க்குள்ளே இருக்கணுங்க. அந்த மாதிரி இருந்தால் தான் அது உடனே விற்பனைக்கு எடுத்துக்குவாங்க. இல்லை அதற்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம காய வைக்கணுங்க. அது நமக்கு எக்ஸ்ட்ரா வேலை. ஸோ அதனால் காட்டிலே முடிஞ்ச அளவுக்கு நல்லா காய வச்சு அதற்கு பிறகு வந்து அறுவடை செய்கிறது பெஸ்ட்டுங்க. ஸோ இது மாதிரியான விவசாய தகவல்களை மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளோட Tamil farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வந்து நல்ல சிறந்த மகசூல் தரக்கூடிய விதைகளை பற்றியும் இந்த மக்காச்சோள முறைகளை பற்றியும் தொடர்ந்து அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு மேலும் தகவல் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.